Praise Lord. பரிசுத்த வேதாகமம் நடந்த உண்மையான கதை சொல்ல போற. ஒரு ஊர்ல கிதியோன்கிற ஒரு மனுஷன் இருந்தாரு. அவர் இஸ்ரவேல் நாட்டை சேர்ந்தவர். மீதியானியர்கள் இருக்கவங்க இஸ்ரவேல் மக்கள் தான் போருக்கு வந்தாங்க. அப்போ கர்த்தர் வந்து அந்த இஸ்ரவேல் மக்கள் வந்து கிதியோன்கிற ஒரு மனுஷனை செலக்ட் பண்ணாங்க. அவர் சொன்னாரு, நான்லாம் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை, நீ தான் போய் ஆகணும்னு சொன்னப்ப அங்க இஸ்ரவேல் மக்கள் இருக்க ஜனங்கள்லாம் கூட்டிட்டு போனாங்க. வாங்க போருக்கு போலாம்னு சொன்னாங்க. அவங்க மொத்தம் 32,000 பேர் வந்தாங்க. அப்புறம் நின்று கர்த்தர் வந்து அவங்க மூலியமா யாருக்கெல்லாம் பயமோ திகிலோ இருக்கோ அப்படியே போயிருங்கன்னு சொன்னாங்க. அதுல 32,000 பேர்ல 22,000 பேர் போயிட்டாங்க. மிச்சம் 10,000 பேர் இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் போனா ஒரு நதிக்கிட்ட தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியை குடிக்க சொன்னாங்க. சில பேர் முட்டி போட்டு மோந்து குடிச்சாங்க. சில பேர் நாய் மேல நக்கி குடிச்சாங்க. அவங்க சொல்றாங்க, இந்த நாய் மேல நக்கி குடிச்சவங்க மட்டும் நீங்க செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு நடு ஜாமத்துல ஒரு பானை, ஒரு எக்காலம், ஒரு தீப்பந்தத்தை எடுத்து நான் செய்யறதை செய்யுங்கன்னு சொன்னப்ப முதல் எக்காலத்தை ஊதுனாங்க. அப்புறம் பானையை போட்டு உடைச்சாங்க. அப்புறம் தீபந்தத்தை ஏத்துனாங்க. அப்புறம் கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் அப்படின்னு சொன்னாங்க. 3 தடவை கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம்னு சொன்னாங்க. இதுல இருந்து என்ன தெரிஞ்சிச்சுன்னா, அந்த பயத்தை கிதியோன் உள்ள மனுஷனை நான் உன் கூட இருக்கேன், நான் எல்லா படையிலையும் கர்த்தர் உன் கூட இருந்து ஜெயிப்பான்னு சொன்னாங்க. நன்றி.